أحدكم أن يأكل لحم أخيه ميتة فكرهتموه. وقال نبينا صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب وعابر السبيل، كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வேலையை நம்ம மேலே சுமத்தி இந்த வேலையின் மூலியமாக நம்ம அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த நினைக்கிறோம். யார் இந்த வேலையை நபியுடைய முறையில சொல்லப்பட்ட அளவுல உம்மத்துடைய கவலைகளை செய்வாங்களோ அவருடைய ஈமானும் சுத்தமடையும், அவருடைய அஹ்லாக்கும் சுத்தமாகும். யாருடைய ஈமானுடைய அளவு எவ்வளவோ அதான் அவருடைய அஹ்லாக்குடைய அளவு சொல்லப்படும்.
காற்று பக்கத்தில் சில்லுன்னு காற்று வருது ஃபேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிபூர்ண அஹ்லாக்குடையவன் அல்லாஹ் சொன்னான். அஹ்லாக்கை கொண்டு உங்களை பரிபூர்ணப்படுத்தி நாம் அனுப்பியிருக்கிறோம். ஏன்னு சொன்னா நபியோட ஈமான் அந்த அளவுக்கு உயர்ந்தது. அதான் நபியுடைய அஹ்லாக்கும் உயர்வாக ஆக்கப்பட்டுச்சு. ஈமான் எந்த அளவுக்கு, யார் சொர்க்கவாசி யார் நரகவாசின்னு சொர்க்கம் நரகத்துல காட்டப்பட்டுச்சு. மேராஜ்ல அல்லாஹுடைய அர்ஷில அல்லாஹுடைய லிகா ஏற்பட்டுச்சு, அல்லாஹுடைய சந்திப்பு. எதெல்லாம் கைபோ அந்த திரை அகற்றப்பட்டு அவங்களுக்கு முன்னாலே நேராக காட்டப்பட்டுச்சு. அந்த நபியோட ஈமான் எந்த அளவுக்கு இருக்கும்? இவங்க எல்லாம் சொர்க்கவாசி தெரியும், பார்த்தாங்க. இவங்க எல்லாம் நரகவாசி தெரியும், அதையும் பார்த்தாங்க. இவங்க எல்லாம் மூமின்கள் தெரியும், இவங்க எல்லாம் முனாஃபிகீன்களும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவங்களுடைய அஹ்லாக்கை வெளிப்படுத்தினாங்க. இதுதான் உண்மையான ஈமான்தாரி விசுவாசியுடைய அடையாளம். ஈமான்தார் அவருடைய அஹ்லாக்கை கொண்டு அவர் ஈமான்தாரியா இல்லையான்னு விளங்கப்படும். எப்படி சுன்னத்தை கொண்டு இஸ்லாம் அறியப்படுதோ அஹ்லாக்கை கொண்டு ஈமான் அறியப்படும். இபாதத் எப்படி ஈமானுடைய அடையாளமோ, ஃபுரூஜ் எப்படி ஈமானுடைய அடையாளமோ, அஹ்லாக்கும் ஈமானுடைய உயர்ந்த அடையாளம். அதனால அல்லாஹ் தஆலா தாவத், இபாதத், அஹ்லாக் மூணுத்தையும் ஒண்ணு சேர்த்து சொன்னான். وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. உலமாக்கள் சொல்றாங்க, நன்மை ஏவி தீமையை தடுக்கிற வேலை ஈமான உண்டு பண்ணும்.
யார் நன்மை ஏவி தீமையை தடுக்கிற அம்ரு பில் மஅரூஃப் வ நஹி அனில் முன்கர் வேலையை செய்யறாங்களோ ஈமான் உண்டு பண்ணும். ஆனா அல்லாஹ் தாவத்துடைய உழைப்பு அதுக்கு அதோடு சேர்த்து அமலே சாலிஹாத் இது ரெண்டும் செஞ்சுட்டு வகால இன்னனி மினல் மூமினின் அல்லாஹ் சொல்லல, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். ஈமான்தாரிகள்ல ஒருத்தவங்க தன்னை சொல்லிக் கொள்ளாதீங்க, சாதாரண அடிப்படையான ஒரு முஸ்லீம். தாவத்துடைய உழைப்பு செய்யறோம் சரி, இபாதத் செய்யறோம் சரி, ஆனா தன்னை ஈமான்தாரின்னு கூட நினைக்க கூடாது. நான் சாதாரண ஒரு கலிமா சொன்ன முஸ்லீம். தாவத் இபாதத் ஒண்ணு சேர்க்கும் போது இது அஹ்லாக் உருவாகும் அல்லாஹ் சுட்டி காமிக்கும். தாவத்தை இபாதத்தை ஒண்ணு சேர்க்கல. இன்னைக்கு உழைப்புல பெரிய நோய். பகல்ல நம்மளால முடிஞ்ச அளவு தாவத் கொடுக்கிறோம், மக்களோட இணைஞ்சு இருக்கிறோம், இபாதத்துல பெரிய கோட்டை விட்டுறோம். தாய்களுக்கு இரவுடைய தொழுகை அமலே சாலிஹாத்துன்னு சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளையிடப்பட்டுச்சு, பகலுடைய உழைப்புக்கு தாக்கத்து இருக்குது இரவுடைய தொழுகையில தான். இரவுல நீங்க நீண்ட நேரம் நில்லுங்க நபியே, பகல்ல உங்களுக்கு பெரிய வேலை இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. அதுல சொல்றான், தாவத் இபாதத்தை சேர்க்கிறதை விட உலகத்துல பெரிய தாக்கத்து எதுவும் கிடையாது. அல்லாஹ் சுட்டி காமிச்ச நபி பகல்ல பெரிய வேலை இருக்கு, ஒரு சுமை உங்க மேல சுமத்தப்பட்டிருக்குது. இது நபிக்கு மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் நபியோட சிக்கல் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கும் தான். வெறும் தாவத் இருக்குங்க, இபாதத் இல்லை. இரவுல நஃபில்கள்ல நீண்ட நீண்ட ரகாத்துகள் அல்லாஹ்வுக்கு முன்னால தக்பீர் கட்டி நிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா இவருடைய உழைப்பு அல்லாஹோட இணைக்காது, இவருடைய உழைப்பை கொண்டு தன்னோட மக்களை இணைச்சுப்பான். குரூப், இது ஏன் குரூப், இது ஏன் மொழி பேசக்கூடியவங்க, இது ஏன் நிறத்தை சேர்ந்தவங்க, இது ஏன் இலாக்காவை சேர்ந்தவங்க, செல்வந்தர்கள் ஒரு பக்கம், ஏழைகள் ஒரு பக்கம், முதலாளி ஒரு பக்கம், தொழிலாளி ஒரு பக்கம், நாங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க. நம்ம யூசுப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இபாதத் இல்லாத தாவத் உம்மத் தன்னோட இணைச்சு கொள்ளும், கிர்காவாரியத்தை உண்டு பண்ணி விட்டுரும். இந்த உழைப்பு இருக்குது உம்மத்தை உருவாக்குறது, கௌமியத்தை உருவாக்குறது கிடையாது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உழைப்புடைய ஆரம்ப கட்டத்திலேயே தஅஸ்ஸுபுடைய நோய் அழிக்கப்பட்டுச்சு. இனவெறி, மொழி வெறி, நிறவெறி, ஊர் வெறி, குடும்ப வெறி, தொழில் வெறி எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிச்சாங்க. ஒரே ஒரு அடையாளம் மூமின் இல்ல முஸ்லிம், அது தவிர ஒரு எந்த அடையாளமும் எடுத்துக்கொள்ளப்படும்.
வேற எதை கொண்டும் ஒரு முஸ்லீம் அடையாளப்படுத்திக் கொள்ள கூடாதுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னா, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். நாங்க அரபை சேர்ந்தவங்க, அரபி மொழியை பேசுறவங்க, அஜம் அரபி மொழி பேசாதவங்க, இல்ல கருப்பு இனத்தை சேர்ந்தவங்க, வெள்ளை இனத்தை சேர்ந்தவங்க, இந்த மொழி பேசுறவங்க, இன்னைக்கு உம்மத்துல வந்துருச்சு. அது எதனால? வெறும் தாவத்துல மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து நபியுடைய சுன்னத்தான அமல்களை, சுன்னத்தான இபாதத்தை, இரவு வணக்கத்தை விட்டு தூரமானதுனால. இபாதத்திற்கு தாவத் இல்லை. இவருடைய இபாதத் இவரை ஷைத்தான் ஆக்கி விட்டுரும். இபாதத் இருக்குது, தாவத் இல்லை. இபாதத் என்ன செய்ய வைக்கும்? ஷைத்தான் ஆக்கி. தானும் அல்லாஹ் விளங்க மாட்டார், உம்மத்தையும் அல்லாஹ் விளங்க வைக்க விட மாட்டார். 100 கொலை செஞ்சுட்டு போய் கேட்டார், 99 கொலை செஞ்சுட்டு போய் ஒரு ஆபிது கிட்ட, ஆபித் அவர் அந்த ஹதீசுடைய தப்சீர் கிதாபுகள் எழுதியிருக்கிறான். ஆபித் யார்? அவர் சரியான முறையில் அல்லாஹ் விளங்கி கொள்ள மாட்டார், உம்மத்துக்கு விளங்க வைக்க மாட்டார். ஆபிது அதாவது ஆலிமா இருக்க சொல்லி கட்டல. ஆலிம் யார்? அல்லாஹ் விலகி கொண்டவர், அல்லாஹுடைய சிஃபத்தை விலகி கொண்டவர், அல்லாஹுடைய அத்தனை ஜாத்தையும் எப்படி அல்லாஹ் ஹாலிகோ மாலிகோ ஜப்பாரோ சத்தாரோ, அல்லாஹ் கஃபார், அல்லாஹ் தவ்வாப், அல்லாஹ் தாயிப், அல்லாஹ் காஃபிர், அல்லாஹ்வுடைய சிஃபத்தை விலகி கொண்டதுக்கு பேர் தான் ஆலிம். ஆபித் என்ன செஞ்சா? 99 கொலை, எனக்கு தௌபா செய்ய முடியுமா? இல்ல. இவரும் அல்லாஹ் விளங்கல, வந்தவருக்கும் விளங்க வைக்கல, உனக்கு தௌபாவே கிடையாது, நீ கொலை செஞ்சுட்டு வந்துட்ட எப்படி உனக்கு தௌபா கிடைக்கும்? அவரையும் கொலை செய்யப்பட்டார். யூசுப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அல்லாஹ் விளங்கல, அல்லாஹ் விளங்க வைக்கல, இந்த பூமியில வாழ்றதுக்கே தகுதி இல்லை, வெறும் இபாதத் மட்டும் நான் செய்யறேன். 99 கொலையோட சேர்த்து 100 கொலையாய் ஆலிம்கிட்ட போனான். அதாவது இல்முடைய மஜ்லிஸை ஏற்படுத்துங்க, ஈமானுடைய ஹல்காக்களை உண்டாக்குங்க. எதுக்கு? அல்லாஹ் யாருன்னு விலகி கொள்றதுதான். சஹாபாக்கள் கையை பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு தாவத் மத்தவங்களுக்கு ஆயிடுச்சு. மத்தவங்களை திருத்துறதுக்கு, மத்தவங்களை நேர்வழிப்படுத்துறதுக்கு, மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு தாவத் ஆயிடுச்சு. சொன்னா தாவத் இருக்குது, இது அப்படியே தன்னுடைய ஜாத்தை உருவாக்குறது, தன்னுடைய நப்சை, தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை கொண்டு நிரப்புறது. அதனால சஹாபாக்கள் கையை பிடிச்சு உட்கார்ந்தான். மற்ற சஹாபாக்கள் போய் நபிகிட்ட முறையிட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நாம தான் மூமின்கள், அப்துல்லா பின் ரவாஹா வாங்க உட்காரலாம், ஈமான் கொள்ளலாம்னு கூப்பிடுறாரு. இல்ல, யார் தன்னுடைய ஈமான உண்டாக்கிக்கிறதுக்காக மஜ்லிஸ்ல ஈமானுடைய ஹல்கால, இல்முடைய ஹல்கால ஏற்படுத்தி உட்காருவாரோ அவருடைய அல்லாஹ்வுடைய சிஃபத், அவருக்கு கிடைக்கக்கூடிய விளக்கம் இருக்குது, இது உம்மத்துக்கு விளங்க வைப்பாங்க. தானும் விளங்கிப்பார், உம்மத்துக்கு விளங்க வைப்பார். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ்வுடைய சக்தி வல்லமை எல்லாம். அதான் சொன்னா, வெறும் தாவத்திலிருந்து கௌமியத்தை உண்டு பண்ணிடுவோம், தன்னோட இணைச்சிப்போம். ஃபிர்காவாரிய குரூபிசம், தன்னோட சேர்த்துப்போம் உம்மத்தை. இது ஏன் 3 நாள் ஜமாத்துங்க, இது ஏன் மஸ்ஜிதுங்க, இது ஏன் ஹல்காங்க, இது ஏன் நான் எல்லாம் இந்த மொழி பேசுறவங்க, நீங்க எல்லாம் அந்த மொழி பேசுறவங்க தனியா, இந்த நேரத்தை சேர்ந்தவங்க தனியா, இந்த வியாபாரம் செய்யறவங்க தனியா, கௌமியத்து உண்டாயிடும், உம்மத்து உருவாகும். வெறும் இபாதத்து மட்டும் இருக்குதுங்க, அல்லாஹ்வை விளங்க மாட்டான், அல்லாஹ் விளங்க வைக்க மாட்டான். ஷைத்தான் தன்னுடைய இபாதத்தை கொண்டு ஷைத்தானா கலத் இஸ்தின்பாத், தப்பான இஸ்தின்பாத் செய்வோம், அல்லாஹ்வை தப்பா அறிமுகப்படுத்துவோம். அவர் தௌபாவை தேடி வராரு, அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான்னு சொல்றதுக்கு நான் யார்? ஏன்னா நான் ஆபித். அவர் தௌபாவை தேடி வரார், நான் 99 கொலை செஞ்சுட்டேன். ஆபித் இருக்கிறாரே, வணக்கம் செஞ்சு செஞ்சு தன்னுடைய அந்தஸ்தை வளர்த்துக் கொள்வார். அதான் தாவத்து இபாதத்தை ஒண்ணு சேர்க்கிற சக்தி இருக்குது. இது ரெண்டு தான் அஹ்லாக் உண்டு பண்ணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல பெரிய பாடம் எடுக்கப்பட்டுச்சு. நபியோட அஹ்லாக சரி செய்ய சொல்லி உங்களுடைய பார்வையிலே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு பிறகு முஸ்லிம்கள் சிறந்தவங்களாக தெரியணும். அஹ்லாக் எப்ப நம்மளுடைய பார்வையிலே பாவம் செய்யக்கூடியவங்களே தப்பான பார்வை கொண்டு பார்க்காம நல்ல பார்வை கொண்டு பார்ப்போமோ நம்முடைய அஹ்லாக் அங்கிருந்து ஆரம்பமாகும். நம்முடைய தாவத் இபாதத்துடைய ருசி அங்கிருந்து ஆரம்பமாகும். நம்மளுடைய பார்வை தவறாயிடுச்சுன்னு சொன்னா நம்முடைய தாவத்து இபாதத்து தவறாயிடும். ஆனா தாவத் எப்ப உம்மத்துடைய உழைப்பு பகல்ல, உம்மத்துடைய உழைப்பு உம்மத் மேல இறக்கப்பட்டு பகல்ல அலைஞ்சி திரிஞ்சு நஷ்டத்துல கேவலத்துல அசிங்கத்துல பாவத்துல இருக்கவங்களை தூக்கி தூக்கிட்டு வந்து ஈமானுடைய மஸ்ஜிதுடைய மாஹுல்ல உட்கார வச்சு உட்கார வச்சு பழக்கும் பொழுது இரவுல அவங்களுக்காக எந்திரிச்சு நிக்கணும், அவங்களுக்காக ஹிதாயத்தை வாங்கி கொடுக்கணும்னு அழுக வரும். பகலுடைய தாவத் சரியில்லை, சடங்கு மாறி 1 மணி நேரம் 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் கொடுத்துட்டு பாசாருடைய மாஹுல்ல போய் உட்கார்ந்து இருந்தோம். பாசார்ல இருந்து இருந்து சோர்ந்து போய் இரவுல தூங்குவோம். நம்மளுக்கு ஃபஜ்ரே சிரமமாயிடும். என்ன ஆயிடும்? ஃபஜ்ர் சிரமமாயிடும். அதனால சொன்னாங்க, இந்த வேலை இருக்குது ரூஹுடைய தாக்கத்தை கொண்டு செய்யறது, பதனுடைய உடலுடைய தாக்கத்தை கொண்டு செய்யறது இல்லை. இந்த வேலை ரூஹுடைய தாக்கத்தை, துனியாவுடைய வேலை தான் உடலுடைய தாக்கத்தை கொண்டு செய்யணும். நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும். அப்பதாங்க கடையை வியாபாரம் தொழிலை பார்க்க முடியும். நபிக்கு என்ன சொல்லி கொடுக்கப்படுது? இன்னலக்க பின்னஹாரி சபஹன் தொழிலா, பகல்ல பெரிய வேலை இருக்கு, இரவுல எந்திரிச்சு நில்லுங்க, தூங்குன்னு சொன்னார் அல்லாஹ். பகல்ல பெரிய வேலை இருக்குது, இரவுல என்ன செய்யுங்க? நிஸ்ஃபஹு அவின் குஸ் மின்ஹு கலீலா உஸித அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்தீலா. பாதி இரவு நின்று வணங்க நபி. அதுல முடியலையா அதுல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இல்ல வேணாம் வேணாம் நீங்க அதிகப்படுத்திக்கோங்க, குறைக்க வேண்டாம். அல்லாஹ் சொல்ற விதம் நிஸ்ஃபஹு அவின் குஸ் அல்ல அவுசித அலைஹி, வேணாம் வேணாம் குறைக்க வேண்டாம், நீ அதிகப்படுத்திக்கோ.
ஏன்னா அக்குவ முகீலா, யார் இரவுல நீண்ட நீண்ட ரக்காத்துகள், நீண்ட நீண்ட ரக்காத்துகள் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய திலாவத்துல இருக்குமோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா பகல்ல அவங்களுடைய தாவத்துல அசர் ஏற்படும், அவங்களுடைய வார்த்தையில வெயிட் இருக்கும். அல்லாஹ் அக்குவ முகீலா, உங்களுடைய பேச்சில அல்லாஹ் சக்தியை கொடுப்பான், உங்களை சக்தி வாய்ந்தவங்களா மாத்துவான் அல்லாஹ். இரவுடைய தொழுகை யாரும் உறுதியா நிற்பாங்களோ அல்லாஹ்வுக்கு முன்னாலே, பகல்ல அவங்களுக்காக இல்மு திறந்து.